வணக்கம் மக்களே, இன்னைக்கான ரெண்டாவது ப்ரோமோ சௌந்தர்யா அக்கா கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்காங்க. என்னடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது ப்ரோமோ வந்து இறக்கி விட்டுருக்காங்க. சோ முழுக்க முழுக்க டப்பா டிவி வந்து சௌந்தர்யாவுக்கு ஆதரவா வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு நல்லாவே தெரியுது அப்படிதான் சொல்லணும். நடந்த பிரச்சனையில ரெண்டு பக்கமும் காட்டியா அழுகிறத மட்டும் ஏயா காட்டி சிம்பதியை கிரியேட் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சோ ரெண்டாவது ப்ரோமோல என்ன நினைச்சு எது நினைச்சீங்க அதை டீகோட் பண்ணி சொல்றேன். சோ அதுக்கு மட்டும் சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். சோ மறக்காம லைக் பண்ணி நம்புறேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது ப்ரோமோல சௌந்தர்யா அழுகுறாங்க. எதுக்கு அழுகுறாங்கன்னா, ராணுவ என்ன தேவையில்லாம பிரச்சனையில மாட்டி விடுறா, தேவையில்லாம சீன் கிரியேட் பண்றா, என்ன பர்சனலா பேசிட்டா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அழுகுறாங்க இல்லையா. என்ன நடந்துச்சு அப்படின்னா, முதல் ப்ரோமோல பாத்திருப்பீங்க, அன்சிதா கொடையை பிடிச்சி சௌந்தர்யா இழுத்துருக்காங்க. அதாவது மேனேஜர் ஒரு ஒர்க்கரோட கொடையை பிடிச்சி இழுத்து ஒரு ஒரு பிசிக்கலா ஒரு இது வந்து பண்ணாங்க சரியா. அப்படி பண்ணதுல ராணுவ யூனியன் லீடரா இருக்கக்கூடிய ராணுவ கடுப்பாய் போய் அதை வந்து கேட்கிறாப்ல. இப்போ இவங்க என்ன சொல்ற, ராணுவ என்ன சொல்றாரு, கையை பிடிச்சி இழுத்துக்க கூடாது, கையை பிடிச்சி பிசிக்கலா நீ இது பண்ற தப்பு அப்படின்னு சொல்லி ராணுவோட பாயிண்ட். சௌந்தர்யா நான் கையை பிடிக்கவே இல்லைங்கிறதா பாயிண்ட். ஆனா அங்க நடந்தது என்ன, சௌந்தர்யா ஒரு கையில வந்து பாத்தீங்கன்னா கையையும் இன்னொரு கையில கொடையும் பிடிச்சாங்க. ஒரு கையில கையை பிடிச்சி இழுத்து இன்னொரு கையில கொடையை பிடிச்சி தான் இழுத்தாங்க சரிங்களா. இதாங்க நடந்து. இப்ப மேனேஜர் டீம் எல்லாரையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ண சொல்றாங்க. யூனியன் ஆபீஸ்ல நல்லா புரிஞ்சுக்கணும், யூனியன் ஆபீஸ்ல வந்து நீங்க பஞ்சாயத்து பேசுங்க, மேனேஜரை கூப்பிட்டு பேசுறாங்க. பேசும் போது வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து உடனே எல்லாத்துக்கும் சாரி கேட்டுட்டு அப்படியே ஒரு ஆஹா தப்பா, ஏன்னா இவங்களுமே மேனேஜர்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா நீ பண்ண தப்பு தப்புன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு ஒர்க்கரை போய் நீ அந்த மாதிரி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன சீன் கிரியேட் பண்றா அப்படின்னு சொல்லி ஒரு அழுகை கூத்த வந்து போறாங்க சரியா. இதாங்க நடந்தது. பட் ஆனா உண்மையா ராணுவ பண்ணது அன்சிதா பண்ணது இவங்க சௌந்தர்யா பண்ணது ஓப்பனா சொல்லணும்னா ரெண்டு பேர் பண்ணதுமே தப்பு தான். அப்படி தப்பு இல்லை, ராணுவ பண்ண தப்பு இல்லைன்னா ரெண்டு பேர் பண்ணமே தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போகும். என்ன பாயிண்ட் அப்படின்னா, இப்போ சௌந்தர்யா வந்து அந்த இடத்துல வந்து பிசிக்கலா ஒரு அபியூஸ் வந்து பண்ணக்கூடாது, பிசிக்கலா ஒருத்தவங்க பிடிச்சி இழுக்க கூடாது ஒரு ஒர்க்கரா சரிங்களா. அதை வந்து பண்ணிருக்க கூடாது ஒரு மேனேஜர். சோ அதை பண்ண தப்பு. அதை வந்து பாத்தீங்கன்னா ராணுவ சொல்லும் போது என்ன சொல்லிட்டாப்ல அப்படின்னா, நீ சீன் கிரியேட் பண்ணாத, நீ தேவையெல்லாம் பண்ணாத, வெளில போ அப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யா ஓவரா பேசியிருந்தாங்க. சோ அப்படி பேசுனதுனால ராணுவ நீ பண்ற தப்பு, நீ இதுக்கு முன்னாடியே ரெண்டு டைம் வந்து பாத்தீங்கன்னா உன்னை ரெண்டு டைம் வார்ன் பண்ணிருக்காங்க, நீ எகிரிட்டு எகிரிட்டு வர்றது வரக்கூடாதுன்னு சொல்லி. சோ பட் இப்ப நீ அது மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ராணுவ பேசுறாப்ல. இதான் வந்து பாத்தீங்கன்னா ப்ரோமோல அப்படியே ஐயோ இது வந்து பாத்தீங்கன்னா பர்சனலா பேசிட்டா, தப்பா பேசிட்டா, இது பண்ணி பேசிட்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா பெருசா பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. மத்தபடி இந்த ப்ரோமோல ஒண்ணும் கிடையாது, சும்மா அழுகாச்சு ஒரு ஆக்டிங் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு சரிங்களா. சிம்பதியை ஒட்ட சௌந்தர்யாக்கு வாங்கி கொடுக்கணும், அதுக்காக டப்பா டிவி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. Thank you, thanks for வாட்சிங்.